தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய பொதுச் செயலாளர் காதர் மொய்தீன் குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அக்கட்சியின் பொதுக்குழு கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொலை, கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் அதிக விபத்துகள் நடப்பதாக தெரிவித்த அவர், மின்சாரம், தொழில் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பின்தங்கியுள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளார். சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு எதிரான விஷம பிரச்சாரங்களில் பாஜக தலைவர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
மின்சாரத்திலே மிக மிக பின்னடைவு, தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, சட்ட ஒழுங்கு சொல்ல முடியாத அளவுக்கு தாழ்ந்து கொண்டிருக்கிறது. சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் வடபகுதிகளில் விஷம பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டு வருகிறோம்.